நாங்க பதுங்குறது இல்லைங்க. நாங்க அக்கா தங்கச்சி நாலு பேரா, நாங்க அக்கா தங்க நாலு பேரா, நாங்க நீங்க நாலு பேரா நாலு பேரா. எங்க அப்பா இல்ல ஊரு இல்ல, எங்க அப்பா இல்ல ஊரு இல்ல ஊரு இல்ல.
இதா எதிர் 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 எதிரில்.
நம்ம சீருபடா சீதிங்கம்மா, நம்ம சிறுபடா சீரடியா, நம்ம சிறுபடா சீரடியம்மா. எங்களுக்கு சீரு கொடுத்தா பண்ணு, எங்களுக்கு அரைச்சா பண்ணு. எங்க அப்பா இல்ல ஊரு இல்ல, நாங்க கதறி அழுறோம், நீங்க அழுறோம். எங்களுக்கு சீரு கொடுத்த பண்ணு பண்ணு.
ஏய், என்ன புடிச்சுக்கிறீங்க? அதே வச்சுக்க.
நாங்க சீரால கட்ட பாயுங்க.
நான் தான் தண்ணி தண்ணி விடு.
எங்களுக்கு கோவில் மேல ஓரத்தில, எங்களுக்கு கோவில் மேல ஓரத்தில போ.
ஏய், கால்
எங்களுக்கு கொலுசு கடை வியாபாரம்பா, எங்களுக்கு கொலுசு கடை வியாபாரம்.
கால் தண்ணி.
இன்னைக்கு நாங்க பட்ட குறைய சொல்லிய, இன்னைக்கு நாங்க அழுதோமா அழுதோமா. எங்க குறையங்க தீராதப்போ, எங்களுக்கு கொஞ்சம் பொழுது ஆகாதப்போ. நீங்க எங்களுக்கு யாருக்கு என்னப்பா சொல்லிட்டு போன? எப்போ நீ நாலு பொண்ணுக்கு ஒரு புள்ளிங்க, இன்னைக்கு ஒரு புள்ள தியாக இருக்கு, நீ என்ன சொல்லிட்டு போனடா யாராஜோ ராஜு. எப்போ எங்களுக்கு கைனில வேலை மரம், எங்களுக்கு கைனில வேலை மரம், எங்களுக்கு இன்னைக்கு கலர் வச்ச பூ மரம் பூ, இன்னைக்கு கலர் வச்ச பூ மரம். எப்பா நீ பெத்த புள்ள சாகுற, எனக்கு காணல் பட்டு வாடல போ, எனக்கு காணல் பட்டு வாடல போ. நீ இல்லாத அந்த பதினாறு நாளா நாளா எனக்கு கவலைப்பட்டு வாடுறப்பா, எனக்கு நான் கவலைப்பட்டு வாடுறப்போ. நீங்க வாடுற.
எங்களுக்கு வேலையில வேலை மரம், எங்களுக்கு வேலையில எங்களுக்கு வேடார் வச்ச பூ மரம்பா. இன்னைக்கு எங்களுக்கு வேடார் வச்ச பூ மரம்போ. இன்னைக்கு நாங்க வெயில் பட்டு வாடல போ, இன்னைக்கு வெயில் பட்டு வாடல. எங்க அப்பா இல்லாத ஊருல எனக்கு இந்த ஊருல ஊருல நீ இல்லாத இந்த பதினாறு நாளா ஓயா நாங்க பாப்பா இன்னைக்கு நாங்க வசனப்பட்டு வாடுறப்பா. இன்னைக்கு நாங்க வசனப்பட்டு இன்னைக்கு வாடுறப்பா. ஓயா பூமி நான் அப்பன, என் பூமி நான் அப்பனே. எனக்கு இந்த சட்டம் பெருத்த, எனக்கு இந்த சமுத்திர சீமில போ, எனக்கு இந்த சமுத்திர நாங்க பட்ட சஞ்சாரத்தை நாங்க யாருகிட்ட சொல்லி அழ போறப்போ, இன்னைக்கு நாங்க சொல்லி அழ போறோம். ஓயப்பா எங்களுக்கு நீங்க மாட்டாங்க வச்ச, எங்களுக்கு நீங்க மாமரத்தில் ஊஞ்சல் கட்டிய, இன்னைக்கு மாமரத்தை ஊஞ்சல்.